இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பரிசுத்தரே, பரம்பொருளே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் மகிமையின் அரசரே, உம்மை வணங்குகின்றேன். வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரக்கமாயிரும் என்று வேண்டியதை இந்த இறைவார்த்தையில் வாசிக்கிறேன். தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்ற உமது வார்த்தையை என் மனதில் வைத்தவனாக வாழ இந்த நாளில் எனக்கு கற்றுத்தாரும். எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்று வேதத்தில் வாசிக்கும் நான் செய்வது அனைத்தையும் பணிவோடு செய்து அதனால் கடவுளுக்கு உகந்தோரின் அன்பை பெற அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, கடவுள் வடிவில் விளங்கிய நீர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் உம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானதைப் போல் அனைத்து செயல்களிலும் என்னை தாழ்த்தவும் நன்மைகளால் தீமையை வெல்லவும் தேவையான நம்பிக்கையை தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். ஆமென்.